கதையின் நாயகி பெயர் ரதி. 12ஆம் வகுப்பு வரை படித்திருக்கிறாள். ரதிக்கு 16 வயதில் அவளது தாய்மாமன் முத்துவுடன் திருமணம் நடந்தது. அதன் பிறகு அவளுக்கு 2 பெண் குழந்தைகள் பிறந்தன. வீட்டில் வறுமை தாண்டவம் ஆடியது. ஒரு நாள் வட்டிக்காரன் முருகேசன் திண்ணையில் அமர்ந்திருந்த முத்துவை பார்த்து, ஏப்பா முத்து, காசு வேணும்னா வீடு தேடி வர்ற, அதே நாணயத்தோடு வட்டி அசலையும் கொடுக்கணுங்கிற நினப்பு உனக்கு இல்லையா? அதற்கு முத்து, ஐயா ரொம்ப வறுமை, வேலை வெட்டியும் இல்லை, சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சு, வெறும் தண்ணியை குடிச்சுதாயா நானும் என் பொஞ்சாதியும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதற்கு முருகேசன், வட்டி வாங்கிய எல்லாரும் என்கிட்ட இதே பதில தான் சொல்றாங்க, இதுல நீ மட்டும் என்ன புதுசா சொல்ல போற? இங்க பாரு, இப்ப நீ வட்டியும் அசலையும் எடுத்து வைக்கல, நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன். சத்தம் கேட்டு வெளியில் வந்த ரதி, என்னங்க என்ன ஆச்சு? ஏன் இந்த அண்ணன் நம்ம வீட்டு வாசல்ல நின்று கத்துறாரு? இல்ல, 2 மாசத்துக்கு முன்னாடி இவர்கிட்ட 5000 ரூபாய் கடன் வாங்கி இருந்தேன். அதை வட்டியும் முதலுமா சேர்த்து இப்போ 6000 ரூபாய் ஆயிடுச்சு. 2 மாசமா நான் வட்டியும் கொடுக்கல. அதான் அந்த அண்ணா வட்டியும் அசலையும் இப்பவே கேட்குறாரு. எடுத்து வைக்கலைன்னா இந்த இடத்த விட்டு நகர மாட்டாராம். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல ரதி. அதான் என் புருஷன் 2 வாரத்துல தந்துறேன்னு சொல்றாரு, கொஞ்சம் மனசிறங்க கூடாதா என்று கேட்க, அதற்கு, ஏமா இவ்வளவு வேகமா பேசுற ஆளா இருந்தா உன் புருஷனுக்கு பதிலா நீ காசு கொடு என்று நக்கலாக கேட்க, அதற்கு ரதி உடனே, இங்க பாருங்கய்யா, தேவையில்லாம பேசாதீங்க. உங்களுக்கு என்ன இப்ப காசு தானே வேணும், நாளை காலையில வந்து உங்க காசை வாங்கிக்கோங்க. என் தலையை அடமானம் வச்சாவது உங்க காசை நான் திருப்பி தரேன். அதற்கு முருகேசன், ஊர்ல ஆம்பளைங்க வாங்குற காசுக்கெல்லாம் வட்டி கட்டுறது என்னமோ பொம்பளைங்க தான் போல என்று முணுமுணுத்தபடியே அங்கிருந்து சென்றான். பின்பு ரதி கணவன் முத்துவை பார்த்து, ஏமாமா அந்த முருகேசனை பத்தி ஊருக்கே தெரியும், அவர்கிட்ட கடன் வாங்கியிருக்கியே என்று கேட்க, அதற்கு முத்து, என்னை என்ன பண்ண சொல்ற ரதி? வீட்டுல 2 பிள்ளைங்களும் பசியும் பட்டினியுமா துடிக்கிறத பார்க்க ஒரு தகப்பனா என்னால முடியல. அதான் 10 வட்டி ஆனாலும் பரவாயில்ல என்று சொல்லி அந்த ஆளுக்கிட்ட வட்டிக்கு வாங்கினேன். மாமா, எனக்கு ஒரு யோசனை வருது. என்ன யோசனை புள்ள? நம்ம வெளிநாட்டுக்காரர் முத்தையா அண்ணா இருக்காருல்ல, அவர்கிட்ட கைமாத்தா ஒரு 5000 வாங்கிட்டு வாங்க. அதற்கு முத்து, நம்ம வீட்டு சூழ்நிலை தெரிஞ்சே இப்ப யாரும் நமக்கு கடன் கொடுப்பதில்ல, முத்தையா மட்டும் எப்படி நமக்கு கடன் கொடுப்பார் என்று நினைக்கிற? உடனே ரதி, இங்க பாருங்க மாமா, நாளைக்கு காலையில இந்த முருகேசனுக்கு நாம காசு கொடுத்துதான் ஆகணும். நமக்கோ வேற வழி இல்ல, எதற்கும் ஒரு முறை கேட்டு பாருங்களேன் என்று கூற, உடனே முத்து வெளிநாட்டுக்காரர் முத்தையாவின் வீட்டிற்கு சென்றான்.
வீட்டு வாசலில் முத்து முத்தையாவை அழைக்க வெளியே வந்த முத்தையாவின் மனைவி, வா முத்து, அம்மா ஐயாவை பார்க்கணும் என்றதும் சரி உள்ளவா என்று கூற முத்துவும் வீட்டிற்குள் சென்றான். தனது தலையில் கட்டியிருந்த துண்டை கழற்றி தனது இடுப்பில் கட்டிக்கொண்டு முதுகினை குனிந்தபடி, ஐயா வீட்டில் கொஞ்ச நாளா வறுமை, எனக்கு வேலை வெட்டியும் இல்லை, பிள்ளைங்க எல்லாம் பசியும் பட்டினியுமா இருக்காங்க, ஒரு 5000 ரூபாய் கடன் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சாமி என்று கேட்க, அதற்கு முத்தையா, முத்து உன்னோட நிலைமை எனக்கு புரியுது, ஆனா உன்னோட குடும்ப சூழ்நிலையை பார்க்கும்போது தான் நீ காசு கொடுத்தா திருப்பி கொடுப்பியா என்கிற சந்தேகம் எனக்கு என்று கேட்க, அதற்கு முத்து, ஐயா அதெல்லாம் கரெக்டாக கட்டிப்புடுவேன்யா, என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த ஒரு முறை எனக்கு உதவி பண்ணுங்கய்யா. உடனே முத்துவின் மனைவி, என்னங்க ஒரு நிமிடம் உள்ள வாங்க என்று அழைக்க உள்ளே சென்ற முத்தையாவிடம், என்னங்க முத்துவை பத்தி இந்த ஊருக்கே தெரியும், முருகேசன் கிட்ட வாங்கின காசையே திரும்ப அடைக்காம முருகேசன் நேத்து தான் நம்ம வீட்டு வாசல்ல கதை கதையா முத்துவை பத்தி சொல்லிட்டு போனான், அதனால கொஞ்சம் யோசிச்சு பணம் கொடுங்க என்று பேசிக்கொண்டிருக்கும் போது முத்தையாவின் மைத்துனன் சேகர் தொலைபேசியில் முத்தையாவை அழைத்து, மாமா நான் இன்னும் 2 வாரத்துல சவுதிக்கு திரும்பவும் போறதா இருக்கேன், அங்கே பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டில் வேலைக்கு ஆள் இல்லாம திண்டாடுறாங்க போல, அதனால நம்ம ஊர்ல இருந்து வேலைக்கு ஆள் கிடைக்குமா, குறிப்பா பெண்கள் தான் வேணும்னு சொல்லிட்டாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஆட்கள் இருந்தா சொல்லுங்க என்றதும் முத்தையா முத்துவிடம் வந்து, முத்து எனக்கு ஒரு நல்ல யோசனை தோணுது. முத்து மௌனமாக, என்னோட மைத்துனன் சேகரர் 2 வாரத்துக்கு பிறகு மீண்டும் சவுதிக்கு போறதா முடிவு செய்திருக்கிறார். அந்த நாட்டுல வீட்டு வேலை செய்ய குழந்தைகளை பார்த்துக்க ஆள் தேவைப்படுது என்றதும் முத்து உடனே, ஐயா எந்த சம்பளமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அந்த நாட்டில் போய் வேலை செய்ய தயார் என்றதும் முத்தையா, முத்து என்னை முழுசா பேச விடு, வீட்டு வேலை செய்ய, சமையல் வேலை செய்ய, குழந்தைகளை பார்த்துக்க ஆண்களை கேட்க மாட்டாங்க, பெண்கள் தான் வேணுமா? உன்னோட மனைவிய நீ வெளிநாட்டுக்கு அனுப்பு, என்னோட மைத்துனன் அங்கதான் வேலை பார்க்கிறார், அதனால உன் மனைவிய நினைச்சு நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், சம்பளமும் கை நிறைய கிடைக்கும், உன்னோட குடும்ப பிரச்சனையும் தீர்ந்த மாதிரி இருக்கும். தலையை சொரிந்தபடி முத்து, ஐயா நான் எப்படி என்னோட மனைவிய தனியா கடல் கடந்து அனுப்ப முடியும் என்று கூற, அதற்கு முத்தையா, ஒன்றும் அவசரம் இல்லை முத்து, நிதானமா யோசிச்சு நாளைக்கு நல்ல முடிவா சொல்லு. முத்து அங்கு நடந்தவற்றை தனது மனைவி ரதியிடம் கூறினான். அதற்கு ரதி, என்னங்க என்னோட தோழி ஒருத்தி இப்படிதான் வெளிநாட்டுக்கு போய் அவளோட குடும்பத்தையே ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தா. நம்ம குடும்பத்துல இருக்கிற இந்த வறுமையை பார்க்கும்போது நான் ஏன் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது என்று தோணுது மாமா என்றதும் முத்து, என்ன ரதி, உன்னை நான் தனியாக அனுப்பிட்டு இந்த ஊர்ல என்னால் எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? அதற்காக வீடு தேடி வந்த மகாலட்சுமிய வேணாம்னு சொல்ல போறீங்களா?
அதான் எனக்கு துணையா அவரோட மைத்துனன் சேகர் அங்கேதான் வேலை செய்கிறாருன்னு சொல்றாரே, வேற என்ன மாமா வேணும்? சரி, அப்படின்னா நான் நாளைக்கே முத்தையா ஐயாவிடம் இதை தெரிவிக்கிறேன். மறுநாள் காலை முத்து முத்தையாவை பார்த்து, ஐயா, என்னோட மனைவி வெளிநாட்டுக்கு வர சம்மதம் சொல்லிட்டாயா. அவளை உங்களை நம்பிதான் அந்த நாட்டுக்கு அனுப்புகிறேன். ஆனால் அந்த நாட்டுக்கு அனுப்புகிற அளவுக்கு கூட என் கையில் இப்போ காசு கிடையாது. பரவாயில்ல முத்து, அதை என்னோட மைத்துனன் சேகரன் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான். நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். உன் மனைவியோட முதல் மாச சம்பளத்தில் அவன் கொடுத்த காசை கழிச்சுப்பான். உனக்கு இதில் சம்மதம் தானே? சரிதாயா. அடுத்த நாள் தனது மனைவியை வெளிநாட்டிற்கு அனுப்புவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யத் தொடங்கினார். 2 வாரங்களுக்கு பிறகு ரதி சேகரனுடன் சவுதி அரேபியா நாட்டிற்கு சென்றாள். அங்கே சேகரன் குமாரு என்ற ஒருவரிடம், குமாரு, நீ சொன்ன மாதிரியே நான் எங்க ஊர்ல இருந்து இந்த பெண்ணை அழைச்சிட்டு வந்துட்டேன். நீ உங்க முதலாளி வீட்டில் இந்த பொண்ணை வேலைக்கு சேர்த்து விடு என்று சொல்ல, உடனே குமார், சரி சேகரு, முதலாளி வீட்டில் என்னென்ன வேலை பார்க்கணும்னு இந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டியா? எல்லாம் சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன் என்று கூற, அதற்கு முத்து ரதியை பார்த்து, இங்க பாருமா, இந்த வீட்டில் காலையில நீ 4 மணிக்கு எழுந்திருக்கணும். அவங்க என்ன சமையல் செய்ய சொல்றாங்களோ அதை தான் நீ செஞ்சு கொடுக்கணும். எங்க முதலாளிக்கு 2 பசங்க, 2 பசங்களையும் பார்த்துக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தான். மற்றபடி வீட்டில் தோட்டத்திற்கு தண்ணீர் விடுவது, சமையல், குழந்தைகளை பார்த்து கொள்வது என்று சகலமும் நீ செய்ய வேண்டி இருக்கும். முக்கியமான ஒன்று, நினைச்சபடி இங்கே லீவ் கிடையாது. உடம்பு சரியில்லை என்றாலும் நீ வேலையை செஞ்சு முடிச்சுதான் போய் படுக்கணும். அது மட்டும் இல்லை, இனி 2 வருடம் நீ இந்த நாட்டில் தான் இருக்கணும், புரிஞ்சுதா என்று கேட்க, அதற்கு ரதி, சரிங்க, கொஞ்ச நாள் அவங்க பேசுகிற மொழி உனக்கு புரியாது, போக போக பழகிப்ப என்று முதலாளியின் வீட்டிற்குள் அழைத்து சென்றார் குமார். அங்கே முதலாளி அவரது அரபு மொழியில், இந்த பொண்ணுக்கிட்ட நம்ம வீட்டை பத்தின கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லிட்டியா என்று குமாரிடம் கேட்க, அதற்கு குமார் சொல்லிவிட்டேன் என்று பதிலளித்தான். ஒரு மாதத்திற்கு பிறகு முத்தையாவிற்கு ரதியிடம் இருந்து ஒரு மணி ஆர்டர் கிடைத்தது. அதில் 10,000 ரூபாய் ரதி தனது குடும்பத்திற்காக அனுப்பியிருந்தாள். பிறகு மாதம் மாதம் 10,000 என்பது லட்சமாக மாறியது. அதனால் முத்து தனது கடன் அனைத்தையும் அடைத்துவிட்டு புதிதாக ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு ஒன்றை கட்டினான். தனது 2 பெண் குழந்தைகளையும் ஒரு நல்ல கான்வென்ட் ஸ்கூலில் சேர்த்து படிக்க வைத்தான். உடல் மெலிந்த தோற்றத்துடன் அழுக்கு வேட்டியுடன் திரிந்து கொண்டிருந்த முத்து துபாய் வேட்டி சட்டையை அணியத் தொடங்கிய நாள் அன்று. ஒரு நாள் ரதி உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவளது முதலாளி அவளது படுக்கையில் அருகில் வந்து உறங்கினான். பதறி எழுந்திருத்த என்ன செய்வது என்று அறியாமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றான். பிறகு ஒவ்வொரு நாள் இரவும் முதலாளியின் காம இச்சையால் பயந்து போன ரதி இரவு உறங்குவதை முழுமையாக தவிர்த்து கொண்டாள்.
முதலாளிதான் இப்படி என்றால் முதலாளியின் இரு மகன்களும் பருந்து போல் எந்நேரமும் ரதியின் பின் சுற்றினர். இதனால் மனம் உடைந்த ரதி ஒரு நாள் தோட்டத்தில் அழுது கொண்டு நின்று கொண்டிருந்தாள். அதனை பார்த்த குமார் ரதியிடம் சென்று, என்ன ரதி, முகமெல்லாம் இப்படி செவந்திருக்கு, அழுதியா என்று கேட்க, அதற்கு ரதி, என்னோட கஷ்டத்தை இந்த ஊர்ல யாருக்கிட்ட சொல்லி புலம்புறதுனே தெரியல. என்னம்மா சொல்ற? ஆமாங்க, எங்க ஊர்ல வறுமை. என்னோட 2 பொண்ணுங்களும் வயிறார சாப்பிட்டதில்ல. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த வறுமையை கட்டி அலறதுன்னு சொல்லிதான் நான் இந்த சவுதி நாட்டுக்கே கிளம்பி வந்தேன். ஆனா இங்கே அந்த முதலாளியும் அந்த முதலாளியோட 2 பசங்களும் என்னை பருந்து போல சுற்றி தெரிவது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த நாட்டில் இருந்து ஊருக்கு போறதுக்கு வழியும் தெரியல. என்னோட பாஸ்போர்ட் அவர்களிடம்தான் ஒப்படைத்திருக்கிறேன். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இவர்களிடமிருந்து என்னால் தப்பிக்க முடியும்னு தெரியல என்று கூற அதனை கேட்ட குமார், இங்க பாரு ரதி, இந்த நாட்டோட சட்டத்திட்டம் எல்லாம் ரொம்ப கடுமையானது. திருமணமானவங்க முறை இல்லாம இன்னொரு பெண்ணை நினைத்து கூட பார்க்க கூடாது. அதையும் மீறி யாராவது கள்ள தொடர்போ இல்லை ஒரு பொண்ணோட அனுமதி இல்லாம பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருக்கிறார்கள் என்று இந்த நாட்டோட அரசாங்கத்துக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க உயிரோட இருக்க முடியாது. இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு என்று கூற உடனே ரதி, என்ன வழி இருக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று கேட்க, இங்க பாரு, உனக்கு இங்கே ஒருத்தர் கூட திருமணமானது என்று எல்லோருக்கும் தெரிஞ்சா கண்டிப்பா உன்னோட முதலாளியும் சரி முதலாளியோட பசங்களும் சரி உன்னை இனிமே இது சம்பந்தமா எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. ஆனா எனக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி 2 குழந்தைகள் இருக்கிறாங்களே, என்னால எப்படி இன்னொரு கல்யாணம் இந்த நாட்டுல பண்ணிக்க முடியும்? இது எப்படி சாத்தியம் என்று கேட்க அதற்கு குமார், இங்க பாரு ரதி, எனக்கும் குடும்பம் இருக்கு. உனக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் நீயும் நானும் இந்த நாட்டுல திருமணம் செய்து கணவன் மனைவியா வாழலாம். இங்கே நீயும் நானும் கணவன் மனைவி என்பது நம்ம நாட்டில் இருக்கிறவர்களுக்கு எப்படி தெரிய போகுது என்று கூற குமாரை தனது கண்களால் சுட்டெரிக்கும் பார்வையால் பார்த்த ரதி, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னோட முடிஞ்சு போகும், உனக்கும் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். இல்லை என்றால் பிணந்தின்னி கழுகுகள் மாதிரி நீ பலருக்கும் பலிகேடாக வேண்டியிருக்கும். இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு வர்ற பொண்ணுங்க அவங்க வீட்டிலேயே தங்கி இருந்தா இரவு நேரங்களில் இது போன்ற பிரச்சனைகள் நடக்கிறது இங்கே சகஜம்தான். வீட்டுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது வெளியில இருக்கிறவர்களுக்கு எப்படி தெரியும்? நாமளா போய் சொன்னா மட்டும்தான் உண்டு. உன்னால தைரியமா உன்னோட முதலாளியும் முதலாளி பசங்களை பற்றியும் வெளியில் சொல்ல முடியுமா என்ன? உன்னால இந்த வீட்டு கேட்டை தாண்டக்கூட முடியாது. இது உன் இஷ்டம் என்று கூறியதும் ரதிக்கு என்னுடைய கஷ்டத்தை இவன் அவனுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறான் என்று எண்ணினாள். பின்பு வேற வழியின்றி ரதி குமாரை திருமணம் செய்து கொள்ள ஒரு மனதாக ஒப்புக்கொண்டாள். இருவருக்கும் திருமணம் நடந்து முடிந்தது.
குமார் தனியாக ஒரு வீடு எடுத்து அங்கே ரதி மற்றும் குமார் இருவரும் வாழ்ந்து வந்தனர். குமார் ரதியை திருமணம் செய்து தனது மனைவியாக ஏற்றுக்கொண்டாலும் அவனது நிழல் கூட அவளின் மேல் பட்டதில்லை. அப்போதுதான் ரதிக்கு புரிந்தது, தன் கற்புக்கு பாதுகாப்பு அளிக்கவே குமார் இவ்வாறாக தன்னிடம் நடந்து கொண்டான் என்று. 2 வருடங்களுக்கு பிறகு தனது சொந்த ஊருக்கு திரும்பினாள் ரதி. பிறகு அன்று இரவு 2 வருடங்களாக தனிமையில் கிடந்த முத்துவிற்கு தனது மனைவியை அன்று இரவு பார்த்தவுடன் ஆசையாக தனது மனைவியின் அருகில் சென்றான். ரதியின் கைகளை பிடித்தபடி முத்து, இன்னைக்கு இந்த குடும்பம் இந்த ஊருல தலை நிமிர்ந்து நிற்குதுன்னா அதற்கு காரணம் நீதான் ரதி. நீ மட்டும் வெளிநாட்டுக்கு போய் எங்களுக்காக சம்பாதிக்கலனா இன்றும் இந்த குடும்பம் வறுமையும் பசியும் பட்டினியுமாக தான் இருந்திருக்கும். உனக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது ரதி என்று கூற, அதை கேட்ட ரதி, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், இப்ப வா என்று முத்து கூற மீண்டும் ரதி அவனது கையை தட்டிவிட்டாள். பிறகு ரதி, ரொம்ப முக்கியமானது, சரி எதுவா இருந்தாலும் சொல்லு என்று முத்து கேட்க, அதற்கு ரதி, நான் அந்த நாட்டுக்கு போன கொஞ்ச நாட்களிலேயே குமார் என்ற ஒருவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டேன் என்று கூறியவுடன் முத்துவின் தலையில் இடி இறங்கியது போல் இருந்தது. என்ன சொல்ற? அந்த நாட்டுல இன்னொருத்தரை இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? ஆமா, எனக்கு வேற வழி தெரியல. என்னோட முதலாளியும் அவரது 2 பசங்களும் ஒவ்வொரு நாள் இரவும் எனக்கு கொடுக்காத தொந்தரவு கிடையாது. எனக்கு வேற வழியும் தெரியல. அந்த நாட்டு சட்டப்படி திருமணமாகி இருந்தால் நமக்கு இது போன்ற பிரச்சனைகள் கிடையாது என்ற ஒரே காரணத்துக்காக தான் அந்த வீட்டுல வேலை செய்த குமார் என்ற ஒருவரை நான் திருமணம் செய்து கொண்டேன். அவருக்கும் இந்த ஊரில் குடும்பம் இருக்கு. நானும் அவரும் ஒன்றாக தான் இந்த லீவுல நம்ம நாட்டுக்கு வந்தோம். இப்போ அவரு அவர் ஊர்ல தான் இருக்காரு என்று கூறியதும் முத்து, தெரியும், என்னடா நம்ம பொண்டாட்டி மாசம் மாசம் இவ்வளவு காசு அனுப்புறாளே, இதெல்லாம் எப்படி சாத்தியம் என்று ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிட்டாங்க. ஆனா நான் தான் நம்பல. என் பொண்டாட்டி உத்தமின்னு நினைச்சது தப்புன்னு இப்பதானே தெரியுது. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சது ஏன் தப்புன்னு. அதை கேட்டவுடன் ரதி அழுதபடி, இங்க பாருங்க, இன்னொரு முறை என்னை தப்பா பேசாதீங்க. எனக்கு வேற வழி தெரியாம தான் நான் அவரை பெயருக்கு திருமணம் செய்து கொண்டேன். ஆனா அவர் நிழல் கூட என் மீது பட்டது கிடையாது என்று கூற உடனே முத்து, ஓஹோ, அந்த நாட்டுல கல்யாணம் பண்ணிக்கிட்ட இந்த நாட்டில் இருக்கிறவர்களுக்கு எப்படி தெரிய போகுதுன்னு நினைத்திருக்கிற. பலே பலே, பத்தாததுக்கு அவன் உத்தமனுங்கிற சான்றிதழ் வேற. இங்க பாருங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. உங்க மனைவி தப்பு பண்றவளா? இந்த குடும்பத்துக்காக தானே நான் இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு அந்த நாட்டுக்கு வேலைக்கு போனேன். இப்போது நீங்களே என்னை இப்படி பேசலாமா என்று கூற அதற்கு முத்து உடனே, இனிமே என்னால் உன் கூட வாழ முடியாது. எப்ப நீ உனக்கு இரண்டாவது கல்யாணம் நடந்ததுன்னு என்கிட்ட சொன்னியோ அப்பவே உனக்கும் எனக்கும் எல்லாம் முடிஞ்சு போச்சு. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ என்று கூற அதற்கு ரதி உடனே, இந்த வீடு, நிலம், நீங்க போட்டிருக்கீங்களே இந்த உடுப்பு எல்லாம் நான் அந்த நாட்டுல வேர்வை சிந்தி சம்பாதிச்சதுல வாங்கினது. என்ன இந்த வீட்டில் இருந்து வெளியில் அனுப்ப உங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது என்று கூறியதும் முத்து, ஓ அப்படின்னா இவ்வளவு நாளா நாங்க எல்லாரும் உன்னோட காசுல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறியா? பின்ன என்ன, சம்பாதிக்காமலையா இந்த வசதி வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்துருச்சு என்று கேட்க அதற்கு முத்து உடனே, நீ நினைக்கிற மாதிரியே இந்த வீடு ஒன்றும் உன் பேர்ல இல்லை. இந்த ஊர்ல இருக்கிற எல்லா சொத்தும் முழுக்க முழுக்க என்னோட பேர்ல தான் இருக்கு. நான் உன்னை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னா நீ இந்த நிமிடமே இந்த இடத்தை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். உன்னை பார்க்கறதுக்கு அருவருப்பா இருக்கு என்று கூறியபடி அவளது கழுத்தை பிடித்து நள்ளிரவு வேளை என்று கூட பார்க்காமல் வீட்டை விட்டு வெளியில் துரத்தினான். கிராமம் என்பதால் சத்தம் கேட்டு அனைவரும் வெளியே வந்து பார்க்க இருவரும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டிருந்தனர். அப்போது முத்து, வெளிநாட்டுக்கு போய் 2 வருஷம் உத்தமியா இருப்பான்னு நினைச்சு அனுப்பி வச்சேன். ஆனா எப்போ நீ இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டத கட்டுன புருஷன்கிட்ட தைரியமா சொன்னியோ அப்படி இருக்கும்போது நீ எந்த ஒரு தப்பும் செய்திருக்க மாட்டாய் என்று என்ன நிச்சயம்? இனி உனக்கும் எனக்கும் எந்த ஒரு உறவும் கிடையாது. என் கண் முன்னாடி நிற்காத என்று வீட்டின் கதவை படார் என்று இழுத்து அடைத்தான். அதை பார்த்த ஊர்க்காரர்கள் ஒருவருக்கொருவர், பாத்தியாடி, என்னடா நம்மெல்லாம் நாள் முழுக்க வயக்காட்டுல வேர்வை சிந்தி உழைக்கிறோம், 100 ரூபாய் சம்பாதிக்கிறது குதிரை கொம்பா இருக்கு. இவ என்னன்னா வெளிநாட்டுக்கு போனாலாம், கடனெல்லாம் ஒரே மாசத்துல அடைச்சாலாம், புது வீடு நிலம்னு இவ்வளவு வசதி வாய்ப்பும் இந்த 2 வருஷத்துல எப்படின்னு நான் எத்தனை முறை உன்கிட்ட சொல்லியிருப்பேன் பார்த்தியா என்று கேட்க அதில் ஒருவர், குடும்பத்தில் என்ன பிரச்சனைன்னு முழுமையா நமக்கு என்ன தெரியும்? அந்த பொண்ணு இந்த 2 வருடமும் இந்த குடும்பத்துக்காக கடல் கடந்து மொழி தெரியாத நாட்டுக்கு போய் வேலை செஞ்சுட்டு வந்திருக்கா. இந்த குடும்பத்து மேலையும் அவ பெத்த பிள்ளைங்க மேலையும் துளியும் பாசம் இல்லைன்னா அவ எப்படி இந்த நாட்டுக்கு திரும்ப வருவா? அவள் இரண்டாவதாக ஒரு திருமணம் செய்து கொண்டால் அந்த கணவனோடு அந்த நாட்டிலேயே தங்கியிருக்கலாமே. எதுக்கு சொந்த ஊரை தேடி வரணும்? அங்கு நடந்த கல்யாணம் இங்கே இருக்கிற புருஷனுக்கு எப்படி தெரியும்? எதுக்காக வந்த முதல் நாளே தன்னுடைய கணவர்கிட்ட அதை சொல்லணும்? அவளுக்கு அங்கே என்ன கஷ்டமோ? பொம்பளைங்கனாவே ஆம்பளைங்க கண்ணுக்கு போதை பொருள் தானே. நம்மளும் ஒரு பொம்பளை தான். நானும் வெளிநாட்டுல ஒரு வருஷம் தங்கி இருந்து தான் இந்த நாட்டுக்கு வந்திருக்கேன். அந்த நாட்டுல என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியும் என்று சொல்லிக்கொண்டு ரதியிடம் சென்றவள், இங்க பாருமா, இந்த குடும்பத்துக்காக தான் நீ இவ்வளவு தியாகம் பண்ணி இருக்கேன்னு எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியாது.
மனசை கல்லாக்கிக்கிட்டு இனிமே உன்னுடைய வாழ்க்கையை பாரு என்றதும், என்னோட குழந்தைங்களை இங்கே விட்டுட்டு நான் எங்கே போவேன், எனக்குன்னு வேற யார் இருக்கா என்று ரதி மெல்லிய குரலில் கேட்க, அதற்கு அந்த மூன்றாம் நபர், என்னம்மா பண்ண, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பலியாடுன்னு ஒருத்தி இருப்பாளே, அந்த பலியாடு இந்த வீட்டில் நீ தான் நினச்சிக்கோ. உன்னை புரிஞ்சுக்காத இப்படிப்பட்ட ஒரு ஆள் கூட இனியும் நீ வாழணுமா என்று கேட்க, அதற்கு ரதி, என்னோட கணவர்கிட்ட நான் எதையும் மறைக்கக்கூடாதுன்னு நினச்சேன். சரியோ தப்போ அந்த நாட்டில் நடந்த எல்லா உண்மையும் என் கணவர்கிட்ட நான் சொல்லிட்டேன். இப்போ என்னுடைய மனம் நிம்மதியாக இருக்கு, எனக்கு அது போதும் என்று சித்தம் கலங்கியபடி கால் போன போக்கில் நடந்து சென்றாள். மறுநாள் காலை பொழுது விடிந்ததும் ஊர் முழுக்க ஒரே பரபரப்பாக இருந்தது. ஊரின் ஒதுக்குப்புறமாக இருந்த ஒரு குளத்தில் யாரோ ஒரு சடலம் மிதப்பதாக ஊர் முழுக்க பேசிக் கொண்டிருந்தனர். ஓடி சென்று பார்க்கையில் அங்கே ரதி சடலமாக மிதந்து கொண்டிருந்தாள். பின்பு அங்கே வந்த காவல்துறையினர் ரதியின் கையில் ஏதோ எழுதப்பட்டு இருப்பது போல் இருந்தது. அதனை பார்த்தவுடன் காவல்துறை அதிகாரி, அந்த கையில என்ன எழுதியிருக்கு என்று கேட்க, ஐயா எழுத்து கொஞ்சம் ஊறி போயிருக்கு, சரியா புரியல, அந்த கண்ணாடியை போட்டுட்டு நல்லா பாருங்க புரியும் என்றதும், அதில் நான் யாருக்காக இதையெல்லாம் செய்தேனோ அவர்களே என்னை நம்பவில்லை, இனி நான் எதற்கு உயிர் வாழ வேண்டும் என்று எழுதியிருந்தது. இங்கு ரதி என்பவள் தனது குடும்பத்திற்காக தன்னையே தியாகம் செய்தாள். இருந்தும் அவளது குற்ற உணர்ச்சி தனது கணவனிடம் எதையும் மறைக்கக்கூடாது என்று எண்ணம் அவளது உயிரை பறித்து விட்டது. பெரும்பாலும் பெண்கள் தனது மனதில் எழும் அனைத்து நினைவுகளையும் எண்ணங்களையும் வெளிப்படையாக ஆண்களிடம் தெரிவிக்க தயங்குவர். அதற்கு காரணம், சாதாரணமான ஒரு சிறிய நிகழ்வாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் ஆண்களின் அதீத சிந்தனையால், சந்தேக புத்தியால் சில நேரங்களில் சாதாரண விஷயமும் குடும்பத்தில் பல குழப்பங்களை ஏற்படுத்தி விடுகிறது. வெளிநாட்டிற்கு திருமணத்திற்கு பிறகு வேலைக்கு செல்கின்ற பெண்கள், குறிப்பாக தனியாக வேலைக்கு செல்கின்ற பெண்கள், அவர்கள் அவர்களது வாழ்க்கையில் அனுபவிக்கின்ற ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்களை இங்கு இருப்பவர்கள் வாய்க்கு வந்தாற்போல் பேசுவது உண்டு. ஆனால் உண்மை என்பது அந்த பெண் மட்டுமே அறிந்த ஒன்று. ஒரு பெண்ணை தவறாக சித்தரிப்பதற்கு முன்பு நம்முடைய வீடுகளிலும் பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். திருமணத்திற்கு பிறகு கணவன்மார்கள் தனது மனைவியின் மீது உண்மையான நம்பிக்கை வைத்திருந்தால் மட்டும், குடும்ப சூழ்நிலை காரணமாக உங்களது மனைவி வெளிநாட்டில் வேலை செய்ய அல்லது படிக்க சென்றிருந்தால் உங்களுக்கு முழு விருப்பம் என்றால் மட்டும் உங்களது மனைவியை பிற நாட்டுக்கு சென்று வேலை செய்ய அனுமதியுங்கள். இல்லையெனில் இருவரும் ஒரு இடத்திலிருந்து வேலை செய்து குடும்ப பாரத்தை சுமக்க தயாராகுங்கள். திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து விவாகரத்து என்ற முடிவிற்கு வரும்போது அதனால் முதலில் பாதிக்கப்படுவது அவர்கள் பெற்ற பிள்ளைகள்தான் என்பதை அனைவரும் மறந்துவிடக்கூடாது.
ஒரு குடும்பத்தை பற்றிய ஊர்க்காரர்களின் கற்பனை பேச்சு அந்த குடும்பத்தில் எந்த அளவிற்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி இன்றைக்கும் பல செய்தித்தாள்களில் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இதனால் பேசுவதற்கு முன் சிந்தியுங்கள் என்ற இன்றைய கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த கதை பற்றிய உங்களது கருத்துக்களை தெரிவிக்க மறக்காதீர்கள். என்னுடைய கதைகளுக்கு நேயர்களாகிய நீங்கள் கொடுத்த அன்பிற்கும் வரவேற்பிற்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு உண்மை கதையுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.